Hosur மாநகர 37வது வார்டு பகுதியில் டிவிஎஸ் நகரில் ஓசூர் மாநகராட்சி வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் வார்டு சிறப்பு கூட்டம் நடத்த வேண்டும் என தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி 37வது வார்டு பகுதியில் மாநகராட்சி உறுப்பினர் சென்னிரப்ப தலைமை சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் TVS Nagar, Ambal Nagar, SPM colony, Midigarapalli, Jawahar Nagar ஆகிய குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு டிவிஎஸ் நகர் பகுதியில் உள்ள மாநில நெடுஞ்சாலையில் வேகத்தடை அமைத்துக் கொடுக்க வேண்டும், டிவிஎஸ் நகர் மெயின் ரோட்டில் மின் விளக்குகள் அமைத்து தர வேண்டும் என TVS Nagar, Ambal Nagar, SPM colony ஆகிய அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் பல்வேறு கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட மாமன்ற உறுப்பினர் சென்னீரப்ப உடனடியாக பரிசீலனை செய்து அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுத்து கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார். நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் வெங்கட்ராமப்பா, தொழில்நுட்ப உதவியாளர் வடிவேல் என அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உள்ளது. இதனாலும் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. இதுக்கும் உடனே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 37வது வார்டில் தெருநாய்கள் தொல்லைகள் அதிகமாக இருப்பதால் சிறு குழந்தைகள் வெளியே வருவதற்கு ரொம்ப அச்சமடைகின்றனர். இதனால் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு தினமும் பிரச்சனையாக வருகிறது. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராம்ஜி கேட்டுக்கொள்கிறோம். நமது சாக்கடை கிளீனிங் அடிக்கடி செய்து தர வேண்டும். ஏனென்றால் கொசு தொல்லைகள் அதிகமாக ஏற்பட்டு சிறு குழந்தைகள் பல வியாதிக்குள்ளாகி பெரும் அவதிக்கு ஏற்படுகிறார்கள். இதனால் உடனே இதன் மூலமாக தெரிவித்த கருத்துக்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள். சார், நீங்கள்
1. இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நடைபாதை, உடற்பயிற்சி கருவிகளுடன் கூடிய பூங்கா சாலையின் அருகில் தெருவிளக்குகள் அமைத்து சாலையின் முக்கிய விரிவாக்கத்திற்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்த சாலை பெயர் பலகைகள் அகற்றப்பட்டுள்ளது. மீளவும் புதிதாக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கூடிய சாலை பெயர் பலகைகள் அமைத்து தர கேட்டுக்கொள்ள மிகுந்த வாகன நெரிசல் ஏற்படுகிறது. உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் வண்டிகள் கூட வாகன நெரிசலில் சிக்கிவிடுகிறது. எனவே தளி சாலையில் ரயில்வே கேட் உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து தர கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோரிக்கை எண் 5. தளி சாலையில் உள்ள SPM colony பூங்கா அமைக்கப்பட உள்ள இடத்தில் மாநகராட்சி வரி வசூல் மையம் நிரந்தரமாக அமைத்து தர கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோரிக்கை எண் 6. இப்பகுதியில் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக உள்ளது. கம்பெனி தொழிலாளர்கள் இரவு பணிக்கு சென்று திரும்பும் போது பெரிதும் தொல்லைக்குள்ளாகின்றனர். எனவே தெருநாய்களுக்கு கருத்தடை செய்து அதற்கான வாழ்விடம் அமைத்து தரவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மிடுகர பள்ளிக்கு சாலை அமைத்து தந்தால் வேங்கரிஸ் கோட்டை சாலைக்கும் தளி சாலைக்கும் இணைப்பு வசதி ஏற்படும். தளிசாலை ரயில்வே கேட் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் போது தளிசாலை மிடுகரப்பள்ளி இணைப்பு சாலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனை விரைந்து செயல்படுத்தவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோரிக்கை எண் 8. மேலும் இப்பகுதியில் SPM colony, Ramji colony உட்பட பல காலனிகள் அமைந்துள்ளது. காலனி என்ற பெயரை நீக்கும் பொழுது பள்ளி சான்றிதழ்கள், பாஸ்போர்ட், நிலப்பத்திரங்கள், ஆதார், பேன் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். எனவே இந்த பகுதியில் காலனி என்ற பெயரை நீக்க வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோரிக்கை எண் 9. SPM காலனியில் அமைந்துள்ள மேல்நிலை குடிநீர் தொட்டி அமைக்கப்படாகிவிட்டது. இதன் மேல் பகுதி சிதிலமடைந்துள்ளது. எனவே இதனை அகற்றி புதிய மேல்நிலை தொட்டி அமைத்து தரவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோரிக்கை எண் 10. SPM காலனியில் அமைந்துள்ள நூலகம் இதற்கு முன்பு SPJ Abdul Kalam நூலகம் என இருந்து வந்தது. இதனை கலைஞர் நூலகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே இதனை மாற்றி கலாம் கலைஞர் நூலகம் என பெயர் மாற்றம் செய்து தரவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பார்க்கெல்லாம் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க நிறைய இருக்கு, உதவிகரமாக இருக்கும். மேற்படி பார்க்குகளில் வந்து உடற்பயிற்சி உபகரணங்கள், ஏன்னா நகருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய லேடிஸ் டாட்டா கம்பெனியில் வேலை பார்க்குற கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இளைஞர்களுக்கு உடற்பயிற்சி உபகரணங்கள் ஏற்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கழிவுநீர் கால்வாய்கள் அது கொஞ்சம் மிகவும் லேஅவுட் போட்ட போது இருக்கக்கூடிய இது இதுக்கான நிறைய இடத்துல சேதங்கள் இருக்குது. அதை சீர் செய்து நிறைய ஃபண்டு வருது நமக்கு ஊருக்கு. அதனால் அந்த இது கொஞ்சம் ஏற்படுத்தி.